வணக்கம் சொல்லுவோம்.
வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் பிரகிதன். நீங்கள் லிதியா குட்டி.
லிதியா.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட கடையில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். என்ன ஓகே, இப்போ இன்றைய நாள் வந்து என்ன கிழமை? இன்றைக்கு புதன்கிழமை. என்ன இன்றைய புதன்கிழமை எத்தனாம் தேதி? 30ஆம் தேதி. இந்த மாதம் முடிவுக்கு வந்துட்டோம். என்ன இந்த மாதத்தின் முடிவுக்கு வந்துட்டோம். என்ன இந்த மாதம் நிறைய சோதனைகள் எல்லாம் வந்தது. அவ்வளோ சோதனைகளையும் வந்து எல்லாம் ஜெயமாக மாற்றி இன்றைய நாளும் கடையில் வந்து நான் இன்றைக்கு தான் ஃபுல்லாக வேலை செய்து கிடக்கேன். இப்போ கல்யாண நாளை பிறகு நீண்ட நாளாக வேலை கொஞ்சம் இப்போ அந்த தம்பியின் பிரச்சனை இருந்து கடையில் ஒழுங்காக வராதபடியாக வேலையிலெல்லாம் கொஞ்சம் டல்லாக போயிட்டுது. இந்த கடை வந்து டெய்லி என்னோட திறந்தால் தான் நான் வேலையில் வரும். அப்போ ஓகே, தொடர்ந்து நான் வேலை வந்து கடையில் ரெண்டு வேலை செய்தால் வேலையில் வரும். அது எல்லாம் நம்முடைய விசுவாசங்கள் என்ன. அதை விட நம்ம கண்டு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம கடை வந்து திறந்தால் நிறைய வேலைகள் வரும். என்ன லிதியாம்மா? ம் லிதியா குட்டி வந்து இப்போ நான் கடையில் நின்றுட்டு ஒரு 5:30 போலாம் வீட்டை போயிருந்தேன். நான் போவாள் டக்காண்டு நான் கூடுதலாக வீட்டை நிற்கிறேன் நான். அப்போ வரமா? ம் அப்போ வீட்டை நான் போக கண்டுட்டு நான் கால் பண்ணி நான் செமினாக்கும் செமினா ஆன்சர் பண்ணல. என்ன லிதியாக அது வேணும் வேணும் அப்படி நான் அப்போ அவசரமாக போனேன் நான். அப்போ நான் போவா லிதியாவும் என்ன செய்கிற ஆளை தூங்கிட்டான். தனக்கு கச்சான் பண்ணி தரட்டான், கண்டோஸ் வேண்டி தரட்டான். நான் சொன்னேன் போகிறோம் அம்மா அப்பா அப்புறம் நம்மள வேற வேணின்னு தரலாம்னு சொன்னோம். இல்லை அழ தூங்கிட்டான், எனக்கு இப்போ வேணுமான்னு. அப்போ நான் சொன்னேன், அப்போ எனக்கு காசு இல்லை. அப்போ காசு என்னென்னு வருமா அப்பாவுக்கு? ஆ காசு அப்போ என்னென்னு அப்பாவுக்கு என்னென்னு காசு வரும் பிள்ளைக்கு? கச்சான் வேண்டாம், கண்டோஸ் வேண்டாம், ஆ என்னென்னு வரும்? உழைச்ச தைய கடையில் வேலை செய்யணுமே என்ன, தைக்கணுமே என்ன? அப்போ தைக்கிறதோ? ம் அப்போ சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன்டா. சரி நான் பிள்ளையம்பா கூட்டி கொண்டு வந்து இப்போ கடையில் கூட்டி கொண்டு வந்து அவள் கடையை கூட்டி கொண்டு போய் என்ன வேணுமென்று கேட்டால் டக்காண்டு கண்டோஸ் எல்லாம் கண்டோஸு கச்சான் தான் வேணுமென்று கேட்டவா, சம்பு கச்சான். அங்கே வந்து பார்த்துட்டு டிப்பி டிப்பியை பார்த்துட்டு இப்போ அதை வேணும்னுட்டா. சரி அதை வேண்டிட்டு இப்போ லைட்டாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா பிள்ளை. ஏன்னா நல்ல சந்தோஷமா பிள்ளைக்கு? நல்ல சந்தோஷமா? ஆ சந்தோஷமா? இல்லை சந்தோஷம், நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷமா. ஆனால் சின்ன பிள்ளைனாலும் மகன பிள்ளை அடம் பிடிச்சலாம் அழ மாட்டுதான். அச்சா பிள்ளை அது. அது கேட்டால் சரி அண்ணன் நாங்கள் தாய்வா சொன்னால் வேணி தரலாம்னு சொன்னால் பிள்ளைய கூட்டி வந்து இப்போ நாங்கள் மணி வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா அப்போ இந்த நாள் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாள்.
நல்ல நாளாக அமையும் கொண்டு இந்த நாளை உங்களுக்கு வாழ்த்துகிறோம். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கடையில் வேலை செய்தாலும் நிறைய கடையில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தர் தங்களுடைய கடவுள் பக்திக்கு ஏற்ற மாதிரி சாமி படங்கள் வச்சுருப்பாங்க, கடவுளுடைய வார்த்தைகள் அப்படி இப்படியெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்களே என்ன. அப்போ அந்த வகையில் பார்க்க நான் இந்த நாள் உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்களுக்கு வந்து எங்களோட கடையில் தண்ணி வேணும் பிள்ளை இதெல்லாமா எங்களோட கடையில் என்ன மாதிரியான வசனங்கள் எல்லாம் நான் ஒட்டி வச்சுருக்கேன். அது எப்போ இந்த கிட்டத்தட்ட நான் இந்த கடை வந்து வேலை செய்த டைமில் 2016ஆம் ஆண்டு ஒரு திருப்பி வேலை செய்த கடை. அந்த டைமில் இதெல்லாம் இந்த வசனங்கள் ஒட்டினது. அப்போ போடப்பட்ட வசனங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ, வாங்கோ போய் பார்ப்போம்.
கங்கு கங்கு.
அப்போ செல்ல பிள்ளை தண்ணீர், பிள்ளை தண்ணி எல்லாம் குடி காணுமே காணும் வீடியோ காட்டுட்டு பாருண்ணா. வசனம் வந்து உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷமான வானத்தை திறப்பார். இது வந்து முதலாவது வசனம். அது மேலே நாங்கள் ஒரு வேலைக்கு வந்து காலையில் நிற்க இந்த வசனத்தை பார்த்து நாங்கள் விசுவாசிக்குவோம். நிச்சயமாக நான் கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாவற்றையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். அன்றாக அது எல்லா விதமான ஆசீர்வாதம் என்ன, அந்த பலன், ஞானம், அதுக்குரிய ஒரு சமாதானம். வேலைகளையும் பார்க்க போனால் நாங்கள் எதிர்பார்க்காமலே சில சில நேரங்களில் ஒரு விதமான பிரச்சனைகள் கூட இருக்க சந்தர்ப்பம் இருக்குது என்ன. அப்போ அடுத்தது பாருங்க, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இது வந்து பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இது ஒரு விசுவாசம். நம்முடைய குறைவுகள் எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கப்படும் என்றதை விசுவாசிக்கிறோம். கீழே வந்து நாங்கள் அந்த நேரம் போட்டிருந்தது என்ன, நம்முடைய கடையின் ஒரு ஃபோட்டோ போட்டு அப்படி போட்டிருந்தது. அடுத்தது இதுலேயும் ஒரு வசனம் ஒன்று போட்டுக்கு பாருங்க. தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்கு நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். இது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்படி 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 நிறைய வசனங்கள் எல்லாம் போட்டிருந்தேன் நான். அப்படி ஸ்டார்டில் இங்கே கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்படி அப்படியெல்லாம் நிறைய வசனங்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். என்ன, ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார். இப்படி நிறைய வசனங்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இதுவெல்லாம் வந்து ஆசீர்வாதமான ஒரு வசனம். என்ன, செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். சங்கீதம். தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். ரோமரில் இருக்குது. அடுத்தது வந்து, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்ட மாட்டார். இது நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இது ஒரு பிரதானமான வசனம். என்ன, கடவுளுடைய ஆசீர்வாதம் வந்து ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றது சகல விதமான ஒரு நன்மை. என்ன, ஐஸ்வர்யத்தை தரும், அது வேதனையை கூட்ட மாட்டார். கடவுளுடைய ஆசீர்வாதம் அது வேதனை இல்லாமல் வருகிற ஆசீர்வாதம். என்ன, இன்றைய நாள் வேலை பார்த்தீங்கன்னா கையில் கூட நான் ஒரு முதல் ரட்சிக்கப்படக்கு முன்னம் ஒரு பச்சை ஒன்று குத்தினேன். இப்போ இது எல்லாமே எனக்கு இப்போ பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் இப்படி முதியெல்லாம் குத்தி போட்டேன். ஏன்னாக்க நம்முடைய சரீரம் இதில் வந்து அது கடவுளுடையது, அது கடவுளுக்கு சொந்தமானது. அப்போ இந்த சரீரத்தை குத்தவோ அதுக்குரிய காயப்படுத்தவோ அதில் ஏதாவது கலர் பூசவோ அப்படி இப்படி எல்லா வேலைகள் வந்து செய்யக்கூடாது வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து அந்த நேரம் நான் அறியாமல் தெரியாமல் சில காரியம் செய்திருப்பேன். அது கடவுள் மன்னிச்சிருக்கேன். இப்போ இந்த நேரம் இதை எனக்கு கண்டாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன, சரி, அதை பற்றி நாம் அந்த குற்ற உணர்வு மாதிரி ஃபீல் பண்ணுறதில்லை. அதை சில நேரம் அறியாமல் தெரியாமல் செய்த காரியத்தை கடவுள் மன்னித்து விட்டார். வெக்க சரியான வெக்க ஃபேன் போட்டால் ஃபேன் போடாமல் இருக்கு வெக் ஃபேன் போடாமல் கவலைக்கு. சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் வந்து பாருங்க, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் வந்து செய்து நான் கடையில். இது ஒரு ட்ரௌசர். இது வந்து முதல் முந்தைய ஆமி யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும், ஆமி வேன் போடுற மாதிரி. ஆனால் ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த துணி வந்து வந்திருந்தது. பிறகு சில பிரச்சனைகள் மத்தியினால அதை வந்து நிப்பாட்டி வச்சிருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ எல்லாரும் வந்து பாவிக்கிறாங்களே. அப்போ இதில் வந்து ஒரு ட்ரௌசர் தாச்சு அப்படிங்க. சைட்டில் ஒரு பொக்கெட் எல்லாம் வச்சு இந்த பொக்கெட்டுக்களை வந்து ஏதாவது முக்கியமாக ஏதாவது வைக்கலாம். என்ன, சாவிகள் பெரிய பெரிய சாமான் கொஞ்சம் தேவையான இதுகளை வந்து இந்த பொக்கெட் சைட் பொக்கெட்டுக்கு வைக்கலாம். இந்த பொக்கெட் ஒரு பலூன் பொக்கெட் மாதிரி வச்சு தச்சு பாருங்க. இது ஒரு ட்ரௌசர் ஒன்று இன்னைக்கு இப்போ வந்து நான் தச்சு போட்டு இப்போ வந்து படியல் வந்து கீழே கால் வந்து அப்படியே போட்டால் அப்படியே கால் ஒட்டி கொண்டிக்கணும். அங்கே பாருங்க, காலுக்கு கூட சிப் வச்சு கால் இந்த சைஸை பாருங்க, அப்படி இவ்வளோ தான் இருக்கும், இந்த அளவு தான் கால். இந்த கால் வந்து இந்த காலுக்கால சும்மா அங்கட காலுக்கால நார்மலாக போகாது, இது காலுக்கால போகாது. அப்போ அதுக்காக தான் சிப் வச்சா தான் காலுக்கால போகும். இப்படி காலுக்கால போனால் பிறகு வந்து அதை இழுத்து விடும். இப்போ பொடியல் வந்து சில பொடியல் இப்போ கொஞ்சமாக கிளம்ப போடுற மாதிரி ஃபேஷன் வந்துட்டுது. ஆனால் சில பொடியல் வந்து அப்படி விரும்புகிறது, இப்படி சிப் வச்சு தைக்க சொல்லி. அப்போ சிப் வச்செல்லாம் தைச்சிருக்கு. ஓகே வேறு. இப்போ இன்றைக்கு வந்து நான் இப்படி ஒரு ட்ரௌசர் வந்து தைச்சது, மிச்ச உடுப்பெல்லாம் வெட்டி வச்ச வேலையிலும் கொஞ்சம் கிடக்குது, அதுவும் செய்யணும். தண்ணி வேணுமா பிள்ளைக்கு? ஆ எந்த செல்ல வேணாது காணுமா? இது இந்த துணியெல்லாம் வந்து நான் முதல் எடுத்தது. இப்போ கிட்டத்தட்ட இப்போ 2025 அது முதல் ஒரு 23 அப்படி எடுத்த துணிகள் வந்து இது துணிகள் கொஞ்சம் கொஞ்சம் தான் நார்மலாக போனது இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ துணிகள் எல்லாம் உள்ள தான் இருக்குது. இப்போ ஒரு காலகட்டத்து இடையில வந்து சரியான துணிகள் எல்லாம் விலை கூடிடுச்சு. அப்போ முதல் நார்மலாக நாங்கள் ஒரு ட்ரௌசர் தைக்கிறக்க முதல் அந்த கொரோனாவுக்கு முன்னம் எல்லாம் ஒரு நார்மலாக கொரோனாவுக்கு முன்னம் அது பிறகு கூட 1500 ரூபாக்கெல்லாம் ட்ரௌசர் தைச்சி கொடுத்தாங்க துணியோட சேர்த்து. இப்போ 3000 ரூபாய்க்கு வந்துட்டுது. இப்போ அவ்வளோ டபுள் விலை. அப்போ எங்கள் துணியெல்லாம் வந்து சரியான விலை. இப்போ ஒரு கொஞ்சம் துணி எடுக்கிறனாலும் வந்து நிறைய காசு போகும், நிறைய காசு போகும். இப்போ நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக துணிகள் வேண்டது என்ன மாதிரி வேண்டேன்னு சொன்னால், கொழும்பில் வந்து தெரிஞ்ச கடை இருக்குது, அங்கே பெட்ரால் அங்கே இருக்குது. நான் கால் பண்ணி இப்படி இந்த துணி என்ற பேரை சொல்லுவேன். சிலது வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி அவங்க பார்த்துட்டு எங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி வைப்பினோம். நம்ம காசை வந்து சென்ட் பண்ணி விட்டால் சரி. அப்போ அப்படி தான் நார்மலாக வேலையில் நடந்து கொண்டிருக்குது. மற்றது சாரி ப்ளவுஸ்கள் தைக்கிறது, மற்றது பிள்ளைகளோட பள்ளிக்கூட ஷர்ட் ஜூன்ஸ் ஃபார்ம்கள் தைக்கிறது, அப்படியான வேலையெல்லாம் செய்கிறாங்களே. என்ன தொண்டை அடைப்பை வந்து கொஞ்சம் தொண்டை அடைப்பு கொஞ்சம் சரியாக வரணுமெண்டாக்கா நல்ல அண்டைக்கு நல்ல நல்லெண்ணெய் எடுத்து தலைக்கு வச்சு விட்டேன். கொஞ்சம் நார்மலாக விரட்டுமன். ஸோ ஓகே, நார்மலாக இருக்குது, பார்ப்போம் சரியாக வந்துடும். செம்மி நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நிற்கிறா. அப்போ கேட்டேன் நான் வீடியோ என்ன பதிவு செய்யணும்னு சொன்னால் அவாக்கு முக்கியமாக ஒரு வீடியோ என்னத்தை பதிவு செய்கிறேன்னு இன்றைக்கு வாக்கு அந்த மூட்டு இல்லை. சரி, அப்போ நான் நிதியாக கூட்டிகிட்டு வந்து இல்லை கடையில் வந்துட்டு கடையில் சில சம்பவங்களை உங்களோட ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது வேலையில் இருக்குது. இப்போ சாரி ப்ளவுஸ் எல்லாம் வெட்டி வச்சபடி கிடக்கு, தைக்கணும். இப்போ சாரி ப்ளவுஸ் இது ஒரு ஐஸ் கலர் சாரி ப்ளவுஸ் தைக்கணும். இப்போ நான் தைக்க போகிறேன்.
ஆவியான எம்பேனம் அவன இப்புவேலு இலங்கி வேலு எங்கள் மத்தியில.
பாடியாது. ஆ, அடுத்து என்ன பாட்டு? இந்த பாட்டு உம்ம அழகான கண், அது பாடுங்களே.
நானும் நானும் பெரும்பாலும் நானும் வேலு வீட்டார எனக்கு ஓயாமல் நான் சொல்ல.
நானும் வீடும் பாடு. ஆ, பாடுங்க. ஓ
நான் பாடிட்டேன்.
ஜாம் பண்ணியல பிள்ளை மாமா, அம்மா பிள்ளை ஜாம் பண்ணியல இல்லையோ?
இல்லை.
ம், அதான் பிள்ளை இருக்கணுமோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து 6:30, 6:45, 7 மணி ஆகுதா? இங்கே நேரம் வந்து 7 மணி ஆகுது. இது என்ன செய்தியல்? ஆ, ஓ, என்ன செய்தியல் பிள்ளை? ம், ஓகே. இப்போ சாரி ப்ளவுஸ் வெட்டி வச்சுனா தைக்கணும். இதே இந்த தச்சு முடிச்சு தான் நான் வீட்டாக போவேன். ம், இது பின் கழுத்து பாடி பாடி. ஒரு சாரி ப்ளவுஸ் நாங்கள் இப்போ கடையிலன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு வெட்டி போட்டு மினக்கடாமல் ஒரு மல்தியாதில் வந்து கடையில் தைச்சிடலாம். கடையிலண்டா பாருங்க வேலை தானே, அந்த வேலையை உள்ள மைண்ட் இருக்கு. இப்போ வீட்டில் கூடுதலாக தைக்கிறாக்கள் எல்லாம் வந்து ஒரு சாரி ப்ளவுஸை வெட்டி போட்டு அப்படி வீட்டில் குடும்பங்கள் பிள்ளைகள் குட்டிகளோட இருக்கிறார்கள் வந்து தைக்க இயலாது. செமினா கூட சொல்லுவாங்க, வீட்டில் வந்து மிஷின் கொண்டு வந்து வச்சா தான் தைப்பேன். ஆனால் அங்கே வந்து தைக்க இயலாது. வீட்டில் வந்து வேலை பெருசாக ஓடாது. அது தொழில் செய்கிற இடத்துல முதல் வீட்டில் மிஷின் இருக்க கூட நானும் தைக்கிறேன்னா அங்கே தைக்க இயலாது. இதுதான் இருக்குது. வேலை செய்கிற இடங்கள்ல நான் அந்த மாதிரி பண்ணி தைக்கலாம். ம், லிதியா அப்பா இனி வீட்டை நிற்க மாட்டேன்னா இனி கடைக்கு வந்துடுவேன் டப்பண்டு. லிதியா ஓ லிதியா கொண்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு நான் இனி கடைக்கு வந்துடுவேன். இனி வீட்டை நிற்கல. ஏன்னா வீட்டை போமே, வீட்டை போமே. லிதியா சொல்லிச்சு வீட்டை என்ன கடைக்கு போ, நம்ம வீட்டை போவோமாண்டு. எல்லாம் வேண்டினா அப்புறம் கடையில் போய் சாமான் பண்ண அப்புறம். இப்போ நார்மலாக எங்கள்கிட்ட சாரி ப்ளவுஸ் தைக்கிற கூடுதலாக வேலை செய்கிற ஆட்கள்லாம் ஏஜிஓஸில் வேலை செய்கிற ஆட்கள், மற்றது பள்ளிக்கூட டீச்சர்ஸ்மார், அவைகளுக்கு தான் கூடுதலாக அவையெல்லாம் சாரி ப்ளவுஸ் வந்து தைக்கிறவங்க. மற்ற அதாவது ஃபங்க்ஷன் டைமில் கோயில் அப்படியான டைம் வரல போகிறாங்க கூடுதலாக தைப்பினோம். இப்படி நார்மல் டைமில் எல்லாம் வேலையில்லைன்னு சொன்னால் டீச்சர்ஸ் மேல் வேலை செய்கிறாக்கெல்லாம் கூடுதலாக அவைகளுக்கு தான் தேவைப்படும் சாரி ப்ளவுஸ். ஓகே, இது வந்து பின் கழுத்து, பின் கழுத்து தைச்சாச்சு. பின் கழுத்து நாங்கள் வந்து இருளுது இப்போ போய் தானே லிதியா கூடி சாப்பாடெலாம் தீத்தோணுமே. இப்போ நாங்கள் வீடியோ இங்கே பதிவு சொல்லினாங்க. இங்கே கீழே வந்து ஃபோன் ஷாப் இருக்குது. அங்கே ஒன்று ரெண்டு ஃபோன் ஷாப்பு கிட்டே இருப்பாங்க. அதில் பாட்டு போட்டால் சத்தங்கள் இல்லாமல் கேட்டால் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். என்ன பாட்டு சினிமா பாட்டு வந்துட்டா வீடியோ கொப்பரேட் விழுந்துடும். ஸோ அப்போ நான் வந்து நாங்கள் சோட்டாக ஒரு தொழில் கடையில் வந்து வேலை செய்த வந்து லைட்டாக காட்டிக்கொண்டு வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம் இல்லையா? சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
தப்புங்க தப்புங்க தப்புங்க.
பாய். சரிதான், நாங்கள் வீட்டை வந்து நாங்களே என்ன சொல்லுங்க. ம் சொல்லுங்க.
என்னங்க
நோட்டீஸ் லிதியாக்கா
இந்த குடிசை வாங்கி நீங்கள் அம்மாக்கு என்ன வாங்கி வந்த நீங்கள்?
கண்டோஸ்.
ஒன்றும் வாங்கல. அம்மா சொல்லியில விட்டேன் நான்.
ஆமாம், கண்டோஸ் இருக்கா.
பிள்ளை என்ன சாப்பிட்ட?
பிள்ளை வந்து அங்கே வந்துட்டு கூட மாறிட்டு டிப்பி டிப்பியா.
பிள்ளை குணம் மாறிட்டு பிள்ளை வீட்டை இருக்குது இல்லை இப்போ ஒரு நாள் புள்ளாண்டா.
அங்கே வந்து டிப்பி டிப்பி.
பிள்ளைக்கு இப்போ எங்கேயாவது போகணும் போல இருக்கு.
அது எங்கேருந்து வந்த பழக்கம்?
அது தனியாக தானேப்பா. எனக்கும் அப்படித்தான் வீட்டை இருக்க போர் அடிக்கும். இன்றைக்கு பரவாயில்ல, இன்றைக்கு நித்திரையோட பொழுது போட்டு.
அதுதான். இங்கே பாருங்க, நித்திர ஒன்று முகம் இவ்வளோ பெருசாக வந்துட்டு.
இன்றைக்கு நித்திரையோட போயிட்டு.
ஆ.
இது ஏமா நித்திரை நம்ம என்ன முடிச்சு கொண்டிருக்கு காணாது போல கிடக்கு வெளியால போனது. ஆ காணாம பாத்தீங்களா?
காணாம சரி, அவன் நம்ம இந்த வீட்டை போக மாட்டோம்.
நீங்களும் எங்க போறீங்க?
இனி நம்ம உள்ள தான் வரும்.
ஆ எவ்வளோ தேங்க?
தேங்காய் வந்து 140 ரூபா காட்டும். குட்டி தேங்காய் 140 ரூபா.
கடவுளே, எங்கட தேங்காய் கம்பெனியை கூப்பிடுவோம் மேல சொல்லி.
அன்றைக்கு அவாட்ட சொன்னீங்க. ஆ. மேலே ஏற்றி காட்டும்.
140 ரூபா காணாது இது.
ம். அவாட்ட சொன்னால் கொண்டு வந்து தருவேன்.
இல்லை அதானோ சொல்லுவோம்.
நான் கால் பண்ணுவோம்.
அம்மா வழுக்கல் தேங்காய், வெறும் வழுக்கல் தேங்காய்.
இது நல்ல தேங்காய்.
ஆ ஆ ஆ ஆ
மிட்டாய் முட்டி தேங்காய் அடிச்சு பாருங்க, டக்கு டக்குன்னு சத்தம்.
பாப்போம்மா. இன்றைக்கு நாங்கள் புட்டு இதை வைக்கணும்.
புட்டா?
ம் லிதியாவுக்கு நூடுல்ஸ் ஏன்னு சொன்னால் லிதியாவுக்கு வந்து கொஞ்சம் இருமலாக இருக்குது.
ஆ.
அதால் இடியப்பம் கொடுத்தா அவ இருமுறா.
ம்.
அப்போ அதை விட சொப்டா நூடுல்ஸ் கொடுத்தா பேசாம படுத்துருவா. அவ இருமங்களுக்கு அந்தரமாகிறது. ஆ லிதியா விட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம், மோட்டர் சைக்கிள் போகணும், மட்டி வச்சு பார்க்கலாம். அப்படி யார் போகிறோம்?
யார் போகிறது?
ஆறு.
யாரோ இல்லை, அது தாத்தா.
ஆரோ போயிடும்.
ஆ
ஆறு.
ஆ யார் அது?
ஆறு. தாத்தா.
லிதியா குடிக்கு இந்த நைட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி தான் ஒரு ரெண்டு மூணு நைட்டி எடுக்கணுமா?
இது நைட்டியோ?
இதாட்டுதான். ஆ சரி, இல்லை சும்மா நைட்டி மாதிரி தானே.
இது சட்டை. ஆ, இப்படியான சட்டை. இது அந்த அங்கே அந்த சட்டை.
ஆ சுற்றி போட்ட இப்படி போட்டால் வடிவா இருக்கும் லிதியாக்கு.
ம். ம்.
இந்த டிஷர்ட்டு காய்ச்சட்டி விட்டு இப்படி போடலாம் முடியாது.